எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். மணிமோகன் சாரை எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். லைன்ஸில் இருந்த காலத்துலேருந்து நாங்கள் நண்பர்களாக இருக்கிறோம். ஒரே மாதிரி ஃப்ரீக்குவன்சி இருக்கிறவங்க அந்த நட்பு வட்டத்தில் அமைவாங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. இலக்கியம் சார்ந்து ரொம்பவே நிறைய விஷயங்களை அவர் வாசிப்பார். அதிகமான வாசிப்பு. அதனால தான் அவருக்கு ரொம்ப இந்த இதுக்குள்ளே ஈடுபாடு வர்றதுக்கான முக்கியமான காரணம் அதுவாக தான் இருக்கும். இந்த மொழிபெயர்ப்பை எனக்கு அனுப்பியிருந்தார் முதல்ல. ஆக்சுவலாக எனக்கு அப்படியே அதை அப்படியே ஓட்டும்போது, அந்த பிடிஎஃப் ஓட்டும்போது ஜஸ்ட் I got அந்த ஒரு இப்போவும் நான் அந்த குறளை தான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். ஆக்சுவலாக நோயிங் த ஆடியன்ஸ்னு ஒரு இதில் ஒரு குறள் இருக்கும். அதாவது talk sense only to the sensible, to the idiots give empty டாக்னு இருந்தது. ரொம்ப எனக்கு அந்த எம்டி டாக்குங்கிற அந்த வேர்டு அந்த காயின் பண்ணியிருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி அவரோட கப்லெட்ஸ் எல்லாமே சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு ஒவ்வொரு கப்லெட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் நம்மளுக்கு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த புத்தகம் எனக்கு. இதை வந்து எனக்கு ஆக்சுவலி என்னை பெற்றுக்கொள்வதற்காக, இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வதற்காக அழைத்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆக்சுவலி அவங்க ஒளிவண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி டிரான்ஸ்லேஷனுங்கிறது இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. நான் இப்போ டிரான்ஸ்லேஷனும் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னுடைய தவ்வை நாவலையும் ஒளிவண்ணன் அண்ட் ரெஜினா சந்திரா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணாங்க ஆக்சுவலாக. ஸோ நம்ம ஒரு மொழியிலேருந்து இங்கிலீஷ்க்காவது நம்ம தூக்கிட்டு போனால் அவங்க சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு உலகத்தில் இருக்க மற்ற மொழிகளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். இங்கே நிறைய படைப்பாளிகள் இருக்கீங்க, நிச்சயமாக இதுக்கான முக்கியத்துவத்தை நம்ம கொடுப்போம் அப்படின்னு நம்ம ஒரு உறுதி எடுத்துக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் மணிமோகன் அவர்களுக்கு.
Namaste to one and all present here. I'm really happy to be here in this pleasant evening amidst the great writers, thinkers of this great country. முதல்ல இந்த இரண்டு புத்தகங்களையும் எழுதிய மொழிபெயர்ப்பாக்கம் செய்த ஆசிரியர், நான் தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய மணி மேல்நிலைப் பள்ளியின் மாணவர் என்பதை சொல்லிக்கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த டிரான்ஸ்லேட் ஆன புக்கு வெளியீட்டு விழாவில் வந்து புக்கை வாங்கிக்கங்கன்னு அவர் சொல்லும்போது For the past 34 years, as a teacher, headmaster and secretary, I have written only 15 textbook. 15 புத்தகங்களை ஆசிரியராக, chemistry books, all chemistry books. After writing 15 books for the past 34 years, not even a single function like this I have attended. ஆறாம் கிளாஸ்லேருந்து 12th standard வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு புக் எழுதியிருக்கேன். என் கையிலேருந்து காசை செலவு பண்ணி ட்ரெயினில் போய் சென்னையில் எழுதினேன். மேக்மில்லனுக்கு ஒரு 12 புக் எழுதினேன். டாடா மெகராஹிலுக்கு ஒரு 2 புக் எழுதினேன். நிறையா ராயல்ட்டி வந்தது. அவ்வளோதான். ஒரு டெக்ஸ்ட் புக் ஆத்தராக ஸ்கூலுக்கு போனால் பெருமையாக இருக்கும். ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் போனால் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கேன். ஒரு 1000 ஹெட் மாஸ்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸுக்கு I have done orientation program for my chemistry book, 11th and 12th, 10th matric, Anglo-Indian book. But not even a single book release like this. ஒரு டெக்ஸ்ட் புக் ஆத்தருக்கு இந்த மாதிரி ஒரு ஹால் உட்கார வச்சு ஒரு டெக்ஸ்ட் புக்கு அந்த பையனுக்கு புரியிற மாதிரி எழுதியிருக்கியே, நல்லா இருக்குன்னு ஒரு ஆளும் இந்த 34 வருஷத்தில் சொன்னது. இங்கே பேசிய பெரியவங்கெல்லாம், let us give a big hand to the translator, Mr. Manivannan. Let us give a standing ovation to the great Mr. Kumar Krishnamurthy sir, who is a motivating factor for the whole Indian community. Let us pray for his happiness. Thank you, sir. Thank you. As a teacher, நமக்கு எப்பவுமே என்ன வேலைன்னா, ஒரு புத்தகத்தை கையில் கொடுத்தா எவாலுவேட் பண்ணுறதான் முதல் வேலை. பேஜ் 15. களிமண் குயவன் கைப்பட்டு அடிபட்டு மிதிபட்டு சுடுபட்ட பிறகல்லவோ உருப்பெறுகிறது. எந்த பக்குவத்தில் அந்த களிமண்ணை என்ன செய்ய வேண்டும் என்று குயவன் தான் அறிவான். இதில் இந்த குயவன் சொல்றது இன்டர்னலா எக்ஸ்டர்னலா அப்படிங்கிறத திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்முள் உறையும் குயவனை செயல்பட விட்டால் அவன் நமது வாழ்வை சமைப்பான். Things should come from within. தரிகட்டு கிடக்கும் மண்ணை சமன்படுத்தி சீராக்கி இறைவனின் உருவில் நம்மை உருவாக்குவான். ஆனால் நாம் அதற்கு அவனை அனுமதிக்க வேண்டும். You allow the inner mind. You allow the inner mind. என்ன beautiful translation, beautiful concept by the author. இது ஒரு விதமாக பார்க்கறது. களிமண் குயவன் கைப்பட்டு, இந்த குயவன்கிறது நான் ஆசிரியர் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது, களிமண்ணாக எங்களிடம் நீங்கள் தரக்கூடிய குழந்தைகளை கைப்பட்டு அடிபட்டு மிதிபட்டு அடிச்சு மிதிச்செல்லாம் போய் இப்போ திருப்பி வாங்கிட்டு இருக்கிறோம் ஆசிரியர்கள். சுடுபட்ட பிறகல்லவோ உருப்பெறுகிறது. ஆகவே மிக சிறந்த படைப்பாக இந்த இரண்டு புத்தகங்களையும் தந்த இருவருக்கும் மாணவர் சமுதாயம் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுதுறதுங்கிறது ஒரு கலை. நான் கெமிஸ்ட்ரி புக்கெல்லாம் எழுதி போர் அடித்ததுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டு காலமாக கோவை கம்பன் கழகத்தில் செயலராக இருக்கிறேன், இணைச் செயலராக இருக்கிறேன். 5 காண்டங்கள், பாலகாண்டத்தில் தொடங்கி யுத்தகாண்டம் வரை நாட்டிய நாடகமாக ஒவ்வொரு வருடமும் ஒரு 60 குழந்தைகளை, அந்த 60 குழந்தைகளில் கண்டிப்பாக 2-3 கிறிஸ்தவ குழந்தைகளும் 3 இஸ்லாமிய குழந்தைகளும் இருக்குமாறு பார்த்து கொண்டு நாட்டிய நாடகத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். ரைட்டுங்களா? பிப்ரவரி 7-8 நெக்ஸ்ட் மந்த் மணி மேல்நிலைப்பள்ளியில் வந்தீங்கன்னா இந்த வருஷம் நாட்டிய நாடகம் வந்து பாதுகை பட்டாபிஷேகம் வந்து பாருங்க. பரதன் வேடத்தை போடுவது பியூலா. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ரேஸ் கோர்ஸில் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து, சார் நமஸ்காரம், யாருமான்னு கேட்டா, சார் சூர்பனக ஞாபகம் இல்லைங்களா உனக்கு அப்படிங்கிறான். குழந்தைகளிடம் எதை எவ்வாறு நாம் எடுத்து செல்கிறோமோ அப்படியே அதை அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கக்கூடிய இதை மாணவர்களுக்கு சரியான முறையில் நாம் எடுத்து சென்றால் கண்டிப்பாக ஒரு நல்ல எதிர்காலம், வலிமை மிக்க மாணவர்கள் உருவாகுவார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. பேச வரும்போது என்னென்னா, சில டைமில் இப்போ நம்ம அஷ்ரப் சார்லாம் பேசும்போது நான் வந்த உடனே சொல்லலாம்னு நினச்ச பாயிண்ட் அவர் சொல்லிட்டார். 108 Thirukkural 108 எங்கள் தமிழ் ஆசிரியர் கேட்டாங்க, என்ன சார் Thirukkural 108? இன்னைக்கு காலையில் கேட்டாங்க. 1333 Thirukkural 108. ஆசிரியர் வேற கேரளாக்காராள், Thirukkural நம்பர் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டாரா? நானும் கேரளா நேட்டிவு, ஆனால் படித்ததெல்லாம் கோயம்புத்தூர். அப்போது பெற்றோரின் மொழி மலையாளம், எனது தாய்மொழி தமிழ் தான் சொல்லிக்குவேன். நான் படித்ததெல்லாம் தமிழ்நாடு. என்ன 108னா சொன்னேன். சார் சொன்னதான், அவசரத்துக்கு உதவுவது ஆம்புலன்ஸு. அதனால் வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா முக்கியமாக இருக்கக்கூடிய 108 Thirukkural எடுத்து போட்டிருப்பாங்கடா, ஆபத் பாண்டவன் அநாத ரட்சகன் இந்த புக்குன்னு வச்சுக்கோன்னு. அது நான் சொல்லலாம்னு நினச்சா அவர் வந்தோடனே சொல்லிட்டார். ஸோ இருந்தாலும் நான் சொல்லாமல் இருக்க முடியலை. எனவே இத்தகைய புத்தக வெளியீட்டு விழா இந்த மாதிரி நூல்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். எங்களை மாதிரி கெமிஸ்ட்ரி புக்கு 15 எழுதிட்டேன் மார்க் எட்டி கொள்றவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. அதனால் நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருங்க. வந்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.